Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலயமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு, அண்ட் அந்த எனர்ஜியில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும், அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அந்த வகையில ரிஷப ராசி உங்களுக்கான இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் இப்போ உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட எனர்ஜியானது சில தேவையில்லாத ஃபீலிங்ஸா இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத நடைமுறை விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் எண்ட் பண்ணணும், அதெல்லாம் உங்க சைட்ல இருந்து நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்க. ஆக்சுவலா மேஜரான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்க லைஃப்ல கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுல சில வகையான எண்டிங், சில நியூ பிகினிங்ஸ், தேவையில்லாததெல்லாம் எண்ட் பண்ணிக்கிறது, அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும், அண்ட் புதிய விஷயங்களை உங்க லைஃப்குள்ள கொண்டு வர்றது, அது உங்க வீட்லயா இருக்கட்டும் உங்களோட வாழ்க்கையில இருக்கட்டும், புதிய விஷயங்கள் கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல எதெல்லாம் உங்களை ஹோல்ட் பண்ணுதோ, இது வரைக்கும் எதெல்லாம் உங்களை தடுத்து நிறுத்தி வச்சிருக்குதோ நிறைய விஷயங்கள்ல, அதாவது உங்களோட டெவலப்மெண்ட் சார்ந்து அண்ட் அந்த மாதிரியான மனிதர்கள் கூட இருப்பாங்க. ஸோ இவங்களை எல்லாமே கட் த்ரூ பண்ணி அதுக்கெல்லாம் ஒரு எண்ட் கார்டு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும் அப்படின்றதும் நீங்க வந்து எதிர்பார்ப்பீங்க. ஸோ நம்ம ரொட்டீனா இருக்கக்கூடிய லைஃப்ல ஆன்மீகம் சார்ந்து சில புதிய விஷயங்களை முயற்சி செய்யலாம், அது கண்டிப்பா நம்மளோட லைஃப்பை மாற்றி அமைக்கும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸும் உங்களுக்கு இருக்குன்னா, அது உங்களுடைய எனர்ஜியால தான் இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு எண்ணங்கள்ல உருவாகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்ப நடக்கணும். அதற்கு உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்றதையும் யோசிக்கிற மாதிரியான எனர்ஜி தான் உங்களுக்கு இப்ப இருக்கு. ஸோ ரிஷப ராசி இந்த இந்த சுச்சுவேஷன்ல நீங்க எதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நீங்க எதை எடுத்தாலும் ரொம்ப ஸ்பீடா அண்ட் ரொம்ப வந்து குயிக்கா நடக்கணும்னு யோசிச்சு நீங்க சில ஆக்ஷன்ஸை வெளிப்படுத்துவீங்க, அவசரப்பட்டு ஏதாவது செய்யறது. ஸோ அதை கண்டிப்பா வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பாசிட்டிவான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும். பட் இப்போ வரக்கூடிய சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து உடனே பிக் பண்ணணும், இல்லை வரக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூட உடனே அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க அவசரப்பட்டு சில விஷயங்களை சொதப்புற மாதிரியும் இருக்கும். அதனால அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல பொறுமை, நிதானம் அவசியம். அதனால அந்த அவசரமே இருக்கக்கூடாது. இப்போ நீங்க ஒரு விஷயம் மாத்திக்கணும்னு நினைச்சா கூட யோசிக்காமலே அதை வந்து மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனைக்குரியதா மாறும். அதனால பொறுமையா இருந்து நிதானமா இருந்து நீங்க பல தடவை அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சு அதை நீங்க செயல்முறைப்படுத்தும் போதோ மாத்திக்கும் போதோ கண்டிப்பா நல்லா இருக்கும். ஸோ இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல கண்டிப்பா நீங்க இந்த speed and over confident, over activity இந்த விஷயங்களை நிச்சயமா நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு. வேலை ரீதியான சில பிரயாணங்களை கூட தவிர்த்துக்கிட்டா நல்ல விதமா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசி இந்த சுச்சுவேஷன்ல நீங்க உங்களுடைய கரியர் வைஸ் என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க வந்து கரியர் வைஸ் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் வருதுன்னா அதை வந்து நீங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். உங்களுடைய வேலை சார்ந்து தொழில் சார்ந்து கிளியரான முடிவு எடுக்கணும். ஸோ அந்த கிளியரான முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு புதிய பேச்சுவார்த்தை யார்கிட்டயாவது ஈடுபடுறீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு காட்டுது. ஸோ உங்களுடைய வேலை தொழிலில் ஒரு தடைகள் இருக்குன்னா அந்த தடை எதனால வந்திருக்கு, அந்த தடையை கிளியர் பண்ண நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத அதற்குரிய நபர்கிட்ட கூட நீங்க ஒரு பேச்சுவார்த்தை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த ஆக்ஷன்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் சார்ந்து ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும், ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அண்ட் ஒரு புதிய ஐடியாலஜி உங்களுக்கு கிரியேட் ஆகும். உங்களுடைய வேலை சார்ந்து ஒரு புதிய ஸ்டெப் எடுக்கிறதுக்கும், அதாவது ஒரு புதிய பிளானிங்ஸ் வந்து மேற்கொள்றதுக்கும், ஒரு கிளியரான டிசிஷன் எடுக்கிறதுக்கும் அந்த ஐடியாலஜி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசி இந்த சுச்சுவேஷன்ல உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்க என்ன ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்க ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்கணும். அண்ட் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்ல எந்த அளவுக்கு ஒரு மெட்டீரியலிஸ்டிக் தேவைகள் இருக்கு, லாஜிக்கலா நீங்க அதாவது இமோஷனல் சார்ந்து மட்டும் இல்லாம ஃபினான்ஷியலி என்ன மாதிரியான டீலிங்ஸ் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, என்ன மாதிரியான பேக்கப்ஸ் வேணும், இது எல்லாமே நீங்க வந்து யோசிக்கணும். அதை சார்ந்து ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ உங்க பார்ட்னருக்கு அப்போ ஃபினான்ஷியல் ரீதியான தேவைகள் ஏதாவது இருக்கா, அவங்களுடைய நீட்ஸ் நீங்க என்ன விதத்துல சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு உங்க சைட்ல இருந்து ப்ராக்டிக்கலான விஷயங்கள் என்ன தேவைப்படுது, இதை நீங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு அதற்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க கொடுக்குறீங்கன்ற போது கண்டிப்பா உங்களுக்குள்ளே இருக்கிற பிளவுகள் இல்லை பிரச்சனைகளோ அதெல்லாம் சுமூகமான நிலைமைக்கு வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதை சார்ந்து, அதுவும் இந்த மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள் சார்ந்து நீங்க ரொம்ப சென்சிபிளா அப்ரோச் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இதுதானே வேணும் அப்படின்னு வந்து போட்டு உடைக்காம அவங்க மனசு கோணாதபடி அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ், அதை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ ரிஷப ராசி இப்போ உங்களுக்கு வரக்கூடிய முருகர் மெசேஜ் என்ன இந்த சுச்சுவேஷன்ல அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பும், ஒரு அதாவது லவ் அண்ட் கம்பேஷன், அன்பு இரக்கம், இது எல்லாமே உங்களுடைய மனசுல எப்பவுமே வந்து ஓவர்ஃப்ளோவா இருக்கிறதுக்கும் அது ஸ்டேபிளா உங்களுடைய மனசுல இருக்கிறதுக்கும் கண்டிப்பா எப்போதுமே உங்களுக்கு முருகருடைய ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. உங்களுக்கான ஒரு சரியான துணையுடன், சரியான நபருடன், அது வந்து பிஸ்னஸா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்லை வந்து லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், ஸோ கரெக்டான துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அந்த துணையோட நீங்கள் லாங் டேர்ம்க்கு உங்களுடைய வாழ்க்கையை லீட் பண்ணுவீங்க. ஸோ அதற்கு தேவையான ஒரு லவ் அண்ட் கம்பேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான ஒரு பிளஸ்ஸிங்கும் உங்களுக்கு முருகர் தருவாரு அப்படின்றது உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ முருகருடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு எல்லாமே ஃபுல்ஃபில்லா உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த ஒரு மெசேஜை நீங்க கண்டிப்பா உங்களுடைய மனசுல பதிவு பண்ணிக்கணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. நேர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை பாசிட்டிவா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட. இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்க இதே பதிவுல தாராளமா நீங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜ்ல எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.